கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் நீங்க பூஜாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஆல்மோஸ்ட் என்கிட்ட எல்லாருமே நானும் பூஜாவை ஏன் கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு கேட்டாங்க. மற்றவங்கள விடுங்க, என் கூடவே இருக்கிற என் க்ளோஸ் ஃப்ரெண்டு குமார், அவனு என்கிட்ட நீயும் பூஜாவை ஏன் கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு கேட்டான். நானும் பூஜாவும் அந்யோன்யமா பழகிறத பார்த்து மற்றவங்களுக்குலாம் அந்த மாதிரி ஒரு எண்ணம் தோணுது போல இருக்கு. ஆனா என்கிட்ட கேட்ட எல்லாருக்குமே எங்க ரெண்டு பேருக்கு நடுவில் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்கிறது நானும் விளக்கி சொல்லிட்டேன். ஆனா இப்ப நீங்க கேக்குறீங்க. ஏன் உமா, முழு மனசோட தான் நீங்க என்ன பூஜாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேக்குறீங்களா?
ஆமா, நான் முழு மனசோட தான் சொல்றேன்.
எங்க என்னை பார்த்து சொல்லுங்க, நேருக்கு நேர் என் கண்ணை பார்த்து சொல்லுங்க.
ஏன் முகத்தை பார்த்து கண்ணை பார்த்து பேசினாதான் உண்மை பேசுறதா அர்த்தமா?
உதடு போய் சொல்லலாம், ஆனா உயிர் போய் சொல்லாது. ஒரு பொண்ணு பேசும்போது அவ கண்ணுல உயிர் தெரியும். அவ மனசுல இருந்து உண்மை பேசினா அந்த கண்ணுல ஒரு ஜீவன், ஒரு ஒளி தெரியும்.
இது பாருங்க, அப்படியெல்லாம் எனக்கு பேச தெரியாது. எனக்கு அந்த அளவுக்கு தைரியமும் இல்லை.
உங்களுக்கு தைரியம் இல்லையா? நெருப்புக்கு சுட தெரியாதுன்னு யாரோ சொல்ற மாதிரி இருக்கு.
நீக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்களும் பூஜாவும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும் தான் சொன்னேன்.
உமா, பூஜா மனசுக்குள்ள என் மனசுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு எண்ணம் இல்லவே இல்லை.
பூஜா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா?
எதுக்கு இப்படி பதறீங்க? பூஜா கிட்ட நீங்க ஏதாவது சொன்னீங்களா?
இல்லையே. நான் பூஜா கிட்ட என்ன சொல்லணும்? நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? எதுவுமே இல்லையே.
என்னாச்சு, எதுக்கு இப்படி தடுமாறுறீங்க?
நான் எதுவும் தடுமாறல, நான் போறேன்.
இருங்க, எதுக்கு பேச பேச போயிட்டே இருக்கீங்க? நின்னு பேசினா மனசுல இருக்கிறத உளறிடுவோன்னு பயமா?
நேக்கு பயம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் உளறதுக்கு என்ன இருக்கு? நான் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் போறேன்.
<laughs>